koozhangal குழுவின் சார்பாக இயக்குனர் வினோத்ராஜ் வெளியிட தோழர் சல்மா அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வார்.
இல்லை, முதல்ல வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா இங்கே வந்து இவங்கெல்லாம் பேசுனதுக்கப்புறம் நம்ம என்ன சும்மாவே எனக்கு பேச வராது. இல்லை, எனக்கு இது ஸ்கிரிப்டாக ஸ்டார்டிங் நான் எந்த கதை எழுதினாலும் ஸ்டார்டிங் வந்து மொத மொத நான் கொடுக்குறது தமிழ்ச்செல்வன் ஐயாட்ட தான். அவர் அப்படி நிறையா கதை எழுதி அவரை தொந்தரவுக்குள்ளாக்கியிருக்கேன், படித்து சொல்லணும் படித்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி. koozhangal கொடுத்தப்ப அவர் சொன்னது தான் அப்பயும் சொன்னார். கொட்டுக்காளி கதையை எழுதி கொடுக்கும்போது koozhangal கதை வந்து உன்னோட பர்சனலாக இருந்துச்சு, கொட்டுக்காளி வந்து சோசியலாக இருக்குது. koozhangal கதை தேவையா இல்லையான்னு தெரில, கொட்டுக்காளி கதை தேவை, அது நீ என்னவா எடுத்தாலும் தேவை அப்படின்னாரு. அந்த நம்பிக்கையில் தான் படத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டினோம். அவர் இந்த koozhangal இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குன்னா இவ்வளோ பேரோட ஒத்துழைப்பு, குடும்பங்கள் மட்டும் கிடையாது. என்னோடய தமிழ்ச்செல்வன் அப்பா அம்மாலாம் வந்து எனக்கு அங்கே சிவகங்கையிலேருந்து எனக்கு அரிசி மூட்டைலாம் அனுப்பிச்சி விடுவாங்க, போய் சமைச்சு இதை வச்சு சாப்பிடணும்னு. இந்த மாதிரி எல்லாரோட கூட்டு முயற்சியில் தான் koozhangal வந்துச்சு. அரவிந்தை பற்றி பேசி ஆகணும். ஏன்னா நான் அப்படி தான் ஜிக்ஜாக்காக போவேன், எனக்கு பயமாக இருக்குது. அதனால் இப்போ அது சொல்லியிருந்தாங்கல்ல, நான் இங்கே இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. இப்போ எனக்கு அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவன் படம் பண்ணி ஆஃபீஸ் போட்டு இந்த மாதம் படம் ஆரம்பிக்க போகிறான். அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து புலம்புனான், எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்ட்டு சொன்னேன். ஏன்னா அந்த பொசிஷனுக்குன்னு ஒரு ஹீட் இருக்குது, அது ஒரு டென்ஷன் இருக்குது. அது நான் டைரக்ஷன் டீமு வந்து தான் சொல்லுவோம், உதவி இயக்குனர் கூட சொல்ல மாட்டோம், டைரக்ஷன் டீம் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவன் வந்து ஏன்னா நம்மளோட ஒரிஜினலை யார் ரொம்ப ரேராக தான் நம்ம காட்டுவோம். இப்போ என்னோடய ஒரிஜினல் நான் யார், நான் என்ன மாதிரியான பின்புலத்தில் வந்திருக்கேன், சிறு வயசுலேருந்து எதை எதெல்லாம் கடந்து வந்திருக்கேன்றதை என்னோடய எல்லா இதையும் வந்து நான் யார்கிட்ட நான் என்னை விட்டு எந்த காரணத்துக்காகவும் இவங்க போக மாட்டாங்கன்றவங்கள்ட்ட தான் என்னோடய ஒரிஜினல் நான் காட்ட முடியும். அதில் எனக்கு ரொம்ப முக்கியமான ஆள் அரவிந்த் சிவா. அது மாதிரியான நிறைய அவ்வளோ சிக்கல்களை சமாளித்து வந்திருக்கான். இந்த புத்தகத்தில் வந்து அனுபவ கட்டுரைன்னு சொல்லி எழுதுனது படம் உருவாக்கத்தை பற்றி எழுதியிருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் முடிஞ்சு படம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ராமண்ணே இவங்களோட சப்போர்ட்டு அது கிடைச்சது எல்லாமே அவன் மூலியமாக தான். ஏன்னா அவன் தான் தேடி கண்டுபிடிக்கிறான் என்எஃப்டிசின்னு ஒரு விஷயத்த. எனக்கு தெரியவே தெரியாது. இவன் எத்தனை பேரோட இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கரோட போய் கம்யூனிகேட் பண்ணியிருப்பான், ஃபெஸ்டிவல்ஸை பற்றி எவ்வளோ கேதர் பண்ணியிருப்பான்னு. வானே அங்கே போய் இன்னொரு ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர் இருக்கார், அவரை போய் பார்ப்போம் இவரை போய் பார்ப்போம்னு எல்லா இடத்துக்கும் கூட்டி போய் எனக்கு தெரியாமல் எவ்வளோ பேர்த்துக்கு மெயில் அனுப்பிச்சிருப்பான், மெசேஜ் அனுப்பிச்சிருப்பான். அது மூலியமாக தான் என்எஃப்டிசின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறான். அங்கே போகும்போது தான் ராம் சாரை நாங்கள் வந்து மொத மொத பார்த்து அவர்கிட்ட போய் காட்டி அவர்கிட்ட பேசுனதும் இவன் தான் மொத மொத. ஸோ எனக்கு என்னோடய ஒரிஜினல் எல்லாம் நான் இப்படி தான். ஏன்னா எனக்கு எப்போ ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரும்னா, நான் இப்போ இருக்கிறத நான் சாதாரணமாக இருக்கிற மாதிரி பார்த்து நான் இப்படி இருக்கதான் ஆசைப்படுவேன். ஆனால் அந்த ஹீட் அந்த அந்த இப்போ அவன் ஒரு 27 டேஸ் வந்து அவன் ஒரு ரோலாக எடுக்கணும். அவன் வந்து அந்த ரோல் எடுக்கும்போது நம்ம அரவிந்த் அங்கே பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த மானிட்டரில் அதில் பார்த்த கூழாங்கல்ல பார்த்த ஒவ்வொரு ஷாட்டு தான் இப்போ நம்ம வந்து பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு உருவாகிறதுக்கான பின்னாடி இருக்கிற பெருமுயற்சியில் அது அவ்வளோ டென்ஷன் வரும் எனக்கு. இப்போ நான் அரவிந்த் அங்கே போய் நான் ஒரு வாட்டி போய் ஒளிஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன், அவன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளோட இவ்வளோ சிக்கல் இவ்வளோ தடங்களை தாண்டி எவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்க. தோழர் வந்திருக்காங்க. இப்போ இந்த எல்எஸ் இருக்கார் நம்ம கூட படத்தில் பயணிச்சவர், தோழர் நாகராஜ் தோழர் இருக்கார். இன்னும் நம்ம நிறையா பேர் நம்ம டீம்லேருந்து வர்றவங்களாம் வந்திருக்காங்க. எல்லாருமே இந்த படத்துக்கு அவ்வளோ ஒத்துழைச்சிருக்காங்க. அதை வந்து இவன் ஒருத்தன் அனுபவம் தான் எல்லாரை பற்றியும் அதில் எழுதியிருக்கவும் செஞ்சுருக்கான் அந்த புத்தகத்தில். சேகர் தோழர் வந்திருக்காரு, நண்பர்கள் நிறையா பேர் வந்திருக்காங்க. என்னால் சொல்ல முடியல, தனித்தனியாக சொல்ல முடியல. எனக்கு அவனோட எழுத்து மாதிரி அந்த படமும் ரொம்ப எளிமையாக வரும்னு நினைக்கிறேன். அதை ஆசைப்பட்றேன். அரவிந்துக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அந்த நாடற்றவர்களோட பதிப்பகத்துகள் மூலிமா அதை கொண்டாந்ததுக்கு, சும்மா சபை நாகரிகத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் அடுத்ததாக அரவிந்தோட ஏற்புரைக்கு முன்னாடி ஒரே ஒரு தகவல். வினோத்ராஜோட இந்த படத்தை பற்றி அரவிந்த் இந்த புக்கில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிருந்து எழுதியிருப்பார். அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க. அதை ஒரு போர்ஷனாக எழுதணும், ஏன்னா அதை தாண்டி இன்னும் 2-3 படங்கள் போயிட்டாருன்னா அது மறந்துடும். நான் அவங்கள அந்த வினோத்ராஜ் வந்து அந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறப்ப வந்து பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் அறை எடுத்து தங்கியிருந்தா. அப்படி ஒரு ரொட்டீன் இருக்கும். டெய்லி காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ் போகிற மாதிரி குளிச்சு கிளம்பி வீடை க்ளீன் பண்ணிவிட்டு புக்கெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அந்த ஸ்கிரிப்ட் பவுண்டர் பேப்பரை எடுத்து வச்சு அதை பார்த்துட்டு இருப்பான் வினோத். அதுக்கப்புறம் அரவிந்த் அங்கே வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அரவிந்த் அங்கே இருப்பான். டெய்லி காலையில் 9:30க்குள்ளே அரவிந்த் அங்கே இருக்கணும். அந்த அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணிட்டான். ஸோ ஒரு ஆஃபீஸ்க்கான ஒரு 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 மிகப்பெரிய ஒழுங்கு இருக்கும், ஒரு ரொட்டீன் இருக்கும். அந்த படத்துக்காக ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு ஹோம்ஒர்க் பண்ணாங்க. அந்த பவுண்டட் ஸ்கிரிப்ட் கையில் வச்சுருந்தான். அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை வச்சுட்டு டெய்லி காலையிலேருந்து மதிய உணவு வரைக்கும் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா மதியம் 1 மணி வரைக்கும் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு எல்லா நாளுமே இவனுங்க இதை இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாமான்னு. நான் வினோத்தை திரும்ப திரும்ப சொல்கிறது தான், இந்த ஹோம்ஒர்க் பண்ணுற இல்லை நீ என்ன படம் எடுத்தாலும் அந்த படம் பெரும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஹோம்ஒர்க் வந்து இப்படி நான் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்ததே இல்லை. ஏன்னா இவங்க வின்டரில் ஆரம்பிச்சிட்டானுங்க, அடுத்த சம்மர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த சம்மர் வந்து அடுத்த சம்மர் வரைக்கும் டெய்லி டிஸ்கஸ் பண்ணுவானுங்க அதை பற்றி, அந்த கிளைமேட் வர்றதுக்கு அந்த லொக்கேஷன் போவானுங்க. ஒரு அந்த அந்த ஒரு அந்த ஒழுங்கு தான். வினோத் திரும்ப திரும்ப அதே சொன்னான், வினோத் இதே மாதிரி நீ தொடர்ந்து படம் எடுத்தே இரு உன்னுடைய, ஏன்னா அவங்ககிட்ட அவ்வளோ லைஃப் இருக்குது, அவனோட வாழ்க்கை மிக பெரியது. ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13-14 வயசில் 13 வயசில் அவன் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தான். ஒரு குழந்தை தொழிலாளர் வேலைக்கு போக ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு அவன் அசிஸ்டன்ட் டேரக்டர் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணியிருக்கான். அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகிறதுக்காக அவன் போராடினதையே அவன் 2-3 படமாக எடுக்கலாம். அவ்வளவு கதைகள் இருக்குது அவங்ககிட்ட வந்து. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது வினோத்ராஜ் மேலே, அதை தொடர்ந்து பூர்த்தி செய்வார். அவங்ககிட்ட இருந்து அரவிந்த் சிவாவும் கொஞ்சம் கத்திருப்பார் நம்பிக்கை இருக்குது. அண்ட் இப்போ அரவிந்த் சிவா உங்களுடைய ஏற்புரை.
நான் இது ஏன் அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லிடுறேன், ஏன் அந்த புக்கை எழுதுனேன் அப்படிங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்ணிவிட்டு, சில விஷயங்கள் ஷேர் பண்ணிவிட்டு சிலருக்கு நன்றி சொல்லணும், அதை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த சீக்கிரம் முடிச்சுக்கிறேன்.
2019 நினைக்கிறேன், 2019ஓ 18ஓ. நான் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்பவே எனக்கு மிஷ்கின் சார்ட்ட ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு 3 நாள் இருந்தேன், அப்புறம் வந்துட்டேன். அப்போது மீட் பண்ணவர் தான் வினோத்தனை. அங்கேலேருந்து ஒரு 5-6 இயர்ஸ் ட்ராவல் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உண்மையிலேயே ரொம்ப சொகுசாக வளர்ந்த ஒரு பையன். 3 வேளை சாப்பாடு, நல்லா தூக்கம், எந்த கஷ்டமும் எனக்கு தெரியாது. 6 மாதம் மதுரைக்கு கூப்பிட்டு போனார். கூழாங்கலுக்கு ஒரு 6 மாதம் ஷூட்டிங்க்கு ஒரு 6 மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணோம். அப்போது வந்து அப்போ தான் நான் பார்க்குறேன், மதுரையில் எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், எனக்கு ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்கல்ல, ரொம்ப கோவம்னா ஒரே கோவம் தான், அன்புனா ஒரே அன்பு, அந்த எக்ஸ்ட்ரீமில் இந்த எக்ஸ்ட்ரீம் தான், மாட்ரேட்டே இங்கே கிடையாது. அப்போ தான் நான் பார்க்குறேன், ஓ இது இப்படிலாம் இருக்குது போல், இப்படிலாம் இருக்குது போலன்னு. ஸோ அப்போ தான் ஹியூமன் பிஹேவியரை, இப்போ மனுஷன் மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது அப்படின்னு நான் அப்போ தான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன். நான் வந்து காலேஜில் பெருசாக வந்து படிக்க மாட்டேன். நான் பெரிய இதெல்லாம் இன்னும் அரியர் இருக்குது, போய் முடிக்கணும், அது ஒன்று இருக்குது. நான் இந்த லேர்னிங்கே இந்த படம் தான், இதுலேருந்து தான் நான் ஆரம்பிக்கவும் செய்கிறேன். ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் இந்த படத்துக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதுலேருந்து என்ன கற்றுக்குறோங்கிறது தான் எனக்கு பெரிய லேர்னிங்கு. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கிரிப்ட் அவர் கொடுத்தாப்புல, கொடுத்துட்டு எனக்கு இந்த படம் நல்லா இருந்துச்சு, இப்படிலாம் வரும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. நான் அவர் விஷயம் நான் நம்பினேன். சரி இவர் ஏதாவது கண்டிப்பாக நல்லா வருங்கிற நம்பிக்கையில் தான் நான் வேலை செய்கிறோம். அப்போ அப்படி ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண மதுரையில் ஒரு மார்க்கெட்டில் மூட்டை தூக்கிட்டு இருக்க ஒரு ஆள் எப்படி இங்கே வர முடிஞ்சிச்சு, இப்படி ஒரு ஜேர்னி இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய ஹோப்ஃபுல்லான ஜேர்னி. இதை நம்ம இந்த படத்தை அவர் பண்ணுற இந்த படத்தில் வேலை பார்க்குறோம், நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஒரு பதிவு பண்ணல. இன்னொன்று, இந்த புக்கு வந்து லிட்ரரியாக எஸ்தட்டிக்காக இருக்கான்னு எனக்கு தெரியாது, ரொம்ப சிம்பிளாக புரியிற லெவலில் இருந்தால் போதும்னு தான் நான் இதை எழுதினேன். அது அச்சீவ் பண்ணிருச்சு நான் நம்புகிறேன். இதுக்கு தான் அந்த புக்கு எழுதப்பட்டது நோக்கம். இன்னொன்று, cinema மேலே ஒரு பெரிய பிம்பம் இருக்குல்ல, இது வந்து இது அது இது இப்படிலாம் எடுக்க முடியாது அப்படிலாம் ரொம்ப சிம்பிளான கதைகள், சிம்பிளான நெரட்டிவ்ஸ் தானே நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி தானே கூழாங்கலும் அவரும் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் நான் இதை ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சா என்னன்னு தெரில. இது ஒன்று. அப்புறம் அந்த மாடு மேட்ரு நான் சொல்லிடுறேன். இந்த மாடு வந்து என்ன கதைனா, இதில் ஒரு சாப்டர் வரும். அவர் என்ன சொல்லிட்டாரு, 100 மாடு இப்படி கிராஸ் பண்ணி போகணுண்டா அப்படின்னாரு. 100 மாட்டுக்கு எங்கே போகிறது? அப்போ வந்து கெடமாடு வந்து ஊரில் ஓட்டிக்கிட்டே போவாங்களா, அப்போ வந்து அந்த 100 மாடு அந்த கிராஸ் ஆகிற டைம் பார்த்து நம்ம அந்த ஷார்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அலையிறோம் அலையிறோம் அலையிறோம், ஷூட்டிங் வந்துருச்சு. அடுத்த நாள் அந்த ஷார்ட் எடுக்கணும், மாடு ரெடி பண்ணல. அப்புறம் நைட்டு நானும் அசிஸ்டன்ட் கேமராமேன் நீலகண்டனும் அப்படியே போகிறோம். போயிட்டு அலையிறோம், ஒருத்தர் பிடிச்சிட்டோம். அவர் என்ன சொல்கிறாரு, தம்பி என் மாடு தான் அரவான் படத்தில் நடிச்சிச்சு, நல்லா நடிக்கும் அப்படின்னாரு. அப்படியா, சரி பரவாயில்ல. அப்போ நான் வந்து 6 மாடு ஏற்பாடு தண்ணி கேரண்டிலாம் கொடுத்தாப்புல. சரின்னு சொல்லி அடுத்த நாள் ஸ்பாட்டுக்கு போகிறோம், 6 மாடு வந்துச்சு. அதான் இவர் சொல்கிற மாதிரி அங்கங்கே வடக்க தெற்க அங்கங்கே முடிச்சு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ அது வந்து ஒரே ஃபேமிலியில் இருந்தால் தான் ஃபாலோ பண்ணி போகும், வந்து வேறு வேறு ஃபேமிலி இருந்தால் வராதுங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அது திட்டு வாங்குறது அதெல்லாம் அடுத்து கட் பண்ணால் படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஃபெஸ்டிவல் போகுது. நியூயார்க்கர்னு ஒரு பெரிய மேகசின் இருக்குல்ல, அதில் ரிச்சார்ட் ப்ராடின்னு முக்கியமான கிரிட்டிக் இருக்காப்புல. நியூயார்க்கரில் அந்த ஷார்ட்டை பற்றி எழுதுறாங்க. சரி அந்த மாடு நடந்து போகிறது பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு. நம்மளுக்கு தானே தெரியும் அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு இதுன்னு.
இந்த மாதிரி சில ஃபன்னியான சுவாரஸ்யமான மூமெண்ட்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக சிலருக்கு நான் நன்றி சொல்லணும், அதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு நான் எதுவும் பெருசாக பேசலை. ஃபஸ்ட்டு பாமரன் அவர் வந்து இந்த புக் எனக்கு எதுவுமே, இந்த ஈவெண்ட்டு எப்படி ஆரம்பிச்சிச்சு, இந்த புக் எப்படி பண்ண எனக்கு எதுவுமே தெரியாது. நானே கெஸ்ட்டு மாதிரி தான் வந்துட்டு நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன். அவர் தான் அவங்களும் பாமரன் ஐயா, அப்புறம் வந்து சித்தண்ணன், மயில் அண்ணன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த நான் கண்டென்ட் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அதில் ஏகப்பட்ட கோளாறு, எனக்கு வந்து கிராமர் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் சமாளித்து தேத்தி கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஹாப்பி எல்லோரும் வந்ததுக்கு. ரொம்ப நீங்கள் வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
இல்லை, ஒரு செய்தியை மட்டும் நான் அரவிந்த் சிவாட்ட பாராட்டத்தக்க செய்தியாக நான் சொல்லணும்னு நினச்சேன். சரி, சொல்ல வேண்டான்னு விட்டேன், யாராவது சொல்லட்டோன்னு. யாரும் சொல்லாதனால சொல்கிறேன். இருக்கிற பிரச்சனையே எல்லா பக்கம் வந்து, அதுவும் குறிப்பாக திரைப்படத்தில் நாங்கள் எங்கே போராடி வர வேண்டியது இருக்குன்னா வாரிசுகளோட மோதி வர வேண்டியதாக இருக்குது. தம்பி தான் யார் அப்படிங்கிற பின்புலத்தை எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. நான் தமிழ் செல்வனாவது ஏதாவது எழுதியிருப்பாருன்னா அவரும் எழுதலை, பேசும்போதும் சொல்லலை. ஒருவன் தன் எழுத்துக்களால் தன் படைப்பால் தான் அறிமுகமாக வேண்டும் என்று இந்த சின்ன வயசில் நினைக்கிறான்ல, அதுக்கு முன்னாடி அவன் பின்புலம் என்ன இருக்குது அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் குறிப்பிடாமல் இருக்கிற அந்த தன்னம்பிக்கையை நான் பெரிதும் போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். இப்போ கூட சொல்ல, நீங்களாக தெரிஞ்சுங்க, நான் சொல்ல. வாழ்த்துக்கள் தம்பி. நீங்கள் உங்களாலேயே அறியப்படுவீர்கள், உங்களாலேயே உன்னதமான இடத்தை அடைவீர்கள். நன்றி.
சிறிய koozhangal குழுவை மட்டும் ஒரு தடவை அறிமுகப்படுத்தினேன். நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க வந்திருக்காங்க. இது ஒரு வாய்ப்பாக கருதுறேன் ஆக்சுவலாக.
எல்எஸ் வாங்க. எல்எஸ் ஆ ஆ ஆ சேகர் வந்து அவர் தான் கூழாங்கலுக்கு விஎஃப்எக்ஸ் பண்ணார். கொட்டுக்காளிக்கு இப்போ தான் அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. வாங்க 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 வாங்க. எல்எஸ் வந்து நம்ம டைரக்ஷன் டீமில் இருந்தது தான். நாகராஜ் தோழர் எங்கே இருக்கீங்க? வாங்க. அவர் நம்ம தோழர் நாகராஜ் தோழர் புதிய தமிழில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம படத்தில் அவரும் டைரக்ஷன் டீமில் இருந்தவர் தான். வேறு யார் வந்திருக்கா? ஓகே, அவங்க பானு வாங்க. அவங்க தான் அந்த படத்தில் குழந்தைய வச்சுட்டு மினி பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்களா, அந்த கேரக்டர் பண்ணுவாங்க. வேறு யார் வந்திருக்காடா? வேறு யார் வந்திருக்காங்க? ஹரி ப்ரோ வாங்க வாங்க. அவர் தான் நாங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன். அவர் தான் நம்ம படத்துக்கு வந்து இந்த படம் சவுண்டாக அவ்வளோ நல்லா இருக்குன்னா இவர் தான் கிட்டத்தட்ட ஃபுல் சவுண்டு, லைவ் சவுண்டு எல்லாமே பண்ண எல்லாமே இவர் தான் படத்துக்கு. வேறு யார் வந்திருக்காங்களா?
வேறு யாரும் வந்திருக்கீங்களா? அவர் வந்து இருக்கார் ஆல்ரெடி. இவங்க எல்லோரும் தான் இப்போ இருக்கவங்க, இங்கே இருக்கவங்க. இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்க தான். அது போக நிறையா பேர் தொடர்பு உள்ளவங்க தான் கூழாங்கலுக்காக. தீபாக்காலேருந்து சித்தண்ணையிலேருந்து எல்லாருமே. நான் அவங்களையும் இந்த கதை சொல்லி டார்ச்சர் பண்ணுவேன். ஏதாவது சும்மா இருக்கணும், யாருமே விட்றதில்ல. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா முத்தையா, ஐலி டைரக்டரு, அவர் வந்திருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் லட்சுமி ப்ரோ, எல்லாம் நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. தீபாக்கா கை கொடுத்தாங்க. ஏன்னா அரவிந்த் இடத்த பொறுத்து பண்ணிகிட்ருக்கான அந்த கின்ஸ்லி அவன் தான். எந்திரிடா. அவன் வந்து நம்ம கொட்டுக்காலில் டைரக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அவனும் இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவான். அப்புறம் அந்த ஃபெஸ்டிவல் சைடு வந்து எங்களுக்கு முத முத வந்து இன்சியலாக ஐடியா சொன்னது, நிறையா ஃபெஸ்டிவலை பற்றி அறிமுகப்படுத்தினது நம்ம பிரதீப் எந்திரிங்க. ஸோ அவருக்கு நிறையா ஃபெஸ்டிவல் டேட்டாஸ் எல்லாம் அவர்கிட்ட இருக்குது. அவர் தான். Thank you. அவ்வளோதான்.
மிக்க மகிழ்ச்சி. ஸோ முதலே சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் ஒருமித்த ஒரு கருத்தோடு நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. அதனால் நன்றியெல்லாம் சொல்லி யாரையுமே தூரப்படுத்த விரும்பலை. இயக்குனர் ஐயா மணிவண்ணனின் ஆசைக்கிணங்க உருவாக்கப்பட்ட பெயர் இது வந்து நாடற்றோர் பதிப்பகம் அப்படிங்கிறது வந்து அதை மயில்வண்ணன் வந்து முழுமூச்சாக எடுத்து டிரைவ் பண்ணுற அப்படி நாங்கள் ஐயப்பா பாமரன் நாங்களாம் சும்மா அப்படி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இதுதான் நடந்துட்டு கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி.